அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு. பத்து பேரில் உங்களோட பேர் இருந்ததுன்னா இந்த கருங்காலி உங்களை வந்து சேரும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்களுக்கு ஜனவசியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு, காசி கருங்காலி. இது வந்து சின்னதாக இருக்கும், ஒன்றே ஒன்று மட்டும் தான் இருக்கும் கழுத்தில். ருத்ராட்சம் எப்படி இருக்கோ அதே போல் காசி கருங்காலி. இது போட்டால் எந்த பத்தியமும் இருக்க வேண்டியதில்லை. இல்லறத்தில் ஈடுபடலாம், அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம். இதை கட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரி தொல்லை, அப்புறம் வந்து தீய சக்திகள்லேருந்து விடுதலை பெறுவதற்கு, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் வர்றதுக்கு, அமைதி வர்றதுக்கு, பேரின்பம் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இதை ட்ரை பண்ணலாம். காசி கருங்காலி பத்து பேருக்கு வாய்ப்பு.